வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை, பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் அப்படின்னு நிறைய பிரச்சனைகளில் நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு அக்குபஞ்சர், Acupressure, Varma point, ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து Ex1 அப்படின்னு சொல்லக்கூடிய அக்குபஞ்சர் பாயிண்ட்டு. அது வந்து நம்ம நெத்தி புருவத்தில் நம்ம பொட்டு வைக்கிற இடத்துல இது வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வர்மத்தை வந்து நம்ம ஆள்காட்டி விரலால் அப்படியே தூண்ட முடியும். நம்ம இந்த ஆள்காட்டி விரலால் வல சுழற்சி 3 முறை, இட சுழற்சி 3 முறை நம்ம அதை டச் பண்ணோன்னா நமக்கு வந்து அந்த இடம் தூண்டப்படும். ஸோ இதை வந்து இந்த பாயிண்ட்டை நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம ஏதாச்சும் தியானம் மெடிடேஷன் பண்ணும்போது ஏதாவது தலைவலி வரும், அதனால் ஏதாவது கன்ஃபியூஷன் ஆகும், அதே மாதிரி மனக்கவலை இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சரியாகும். ஸோ இதை எப்படி நம்ம தூண்டணும் அப்படின்னா, இதை வந்து நம்ம ஆள்காட்டி விரலால் ஒரு 20 டைம்ஸ் 25 டைம்ஸ் வரலும் நம்ம வந்து ரொட்டேட் பண்ணலாம். அது இல்லாமல் அந்த இடத்துல நமக்கு அக்குபஞ்சர் நீடில் போட தெரிஞ்சதுன்னா நீடில் போடலாம். ரொம்ப சேஃபாக போடணும். ஸோ அது மேலேருந்து கீழே நம்ம அதை நீடில் யூஸ் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து ஒரு ஞாபகத்திறன் அதிகமாகும். அது இல்லாமல் நம்ம வந்து தேவையில்லாத ஒரிஸ், தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நம்ம அது அந்த தேவையில்லாத பிரச்சனைக்கு நம்ம ஆட்பட்டிருந்தோம்னா ஸோ அதிலிருந்து விடுபட்ட மாதிரி நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இது மூலமாக. ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம வர்மாவில் திலர்ந்த கால வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.